ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல்லில் வந்து இன்றைக்கி நடக்க போகிற மேட்சஸ் பற்றின மேட்ச் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நைட்டு ஏழரை மணிக்கு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத்தும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்தில் வச்சு மோதிக்க போகிறாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா புள்ளிப்பட்டியலேயே ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சாக கருதப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான சிறப்பான வாய்ப்பு என்பது ஏற்பட போகுது. அதே போல் தோற்கிறவங்களுக்கு வந்து அந்த போகிறவங்க அந்த பிளே ஆஃப் போகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து இந்த ரெண்டு டீமுக்குமே வந்து மைனஸ் ரன் ரேட் தான் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது. என்னை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் வந்து கடைசி பால் வரைக்கும் போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் பற்றியும், அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து எந்தெந்த டீம்ஸ் போனால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.